ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டே நாளில் தனுஷார் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படத்தோட ஒட்டுமொத்த வசூலை முறியடிச்சிருக்குது. இட்லி கடை திரைப்படம் இரண்டு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருந்தது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது டியூட் திரைப்படம் இரண்டு நாள் முடிவில் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டியூட் மற்றும் இட்லி கடை இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் முடிவுல உலகம் முழுவதும் இருபத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது டியூட் திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதாவது இரண்டு நாள் முடிவுல தமிழகத்துல மட்டும் டியூட் திரைப்படம் பதிமூணு கோடியே எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தெலுங்குல ஏழு கோடியே பத்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் இரண்டு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் பதினஞ்சு கோடியே பதினஞ்சு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இரண்டு நாள் முடிவில் உலகம் முழுவதும் டியூட் திரைப்படம் முப்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஷேர் மட்டும் பத்தொன்பது கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது இட்லி கடை திரைப்படம் இரண்டு நாள் முடிவில் உலகம் முழுவதும் இருபத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சமும், டியூட் திரைப்படம் முப்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சமும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது இட்லி கடை திரைப்படத்தை விட டியூட் திரைப்படம் பத்து கோடி அதிகமாக வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது இரண்டு நாள் முடிவில். ஸோ அடுத்தடுத்து இந்த திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.